வணக்கம். All in One Zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் திருவாசகம் 28ஆம் பாடல் வாழாப்பத்து அப்படின்ற பாடலை தான் நம்ம இன்னைக்கு பாட போகிறோம். என் கூடவே சேர்ந்து பாடுங்க. புக்கு வச்சுருக்கிறவங்க, புக்கு இல்லை, திருவாசகம் புக்கு இல்லாதவங்க ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுட்டும் பாடலாம். இந்த பாடலை வந்து கோவில்லையும் பாடலாம், வீட்லேயும் பாடலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது திருவாசக பாடல் 28ஆம் பாடல் வாழாப்பத்து அப்படின்ற பாடல். அதாவது சிவபெருமானை நம்ம நோக்கி நம்ம பாடுகின்ற பாடல். அதாவது உலக வாழ்வை விடுத்து இறை உலக வாழ்வை விரும்புதல் அப்படின்ற இந்த பாடல் வரிகள் வந்து கூறுகிறது. பகவானே வந்து பற்றற்ற நிலையை இருக்கிறார். அந்த பற்றற்ற நிலையில் இருக்கும் பகவானை, இறைவனை, சிவபெருமானை நாம் வந்து போற்றி புகழ்ந்து அவருடைய நாமத்தை நாம் பாடுகின்றோம். அவருடைய திருவடிகளே சரணாகதி என்று நாம் சரணடைகிறோம் அப்படின்னு இந்த பாடல் வரிகள் வந்து கூறுகிறது. அந்த பாடல் தான் நம்ம இப்போ பாட போகிறோம். இது கூட்டு பிரார்த்தனையாக கோவில்லையும் பாடலாங்க. நாங்கள்லாம் கோவிலில் இந்த பாடல் வந்து பாடினோம். போன சனிக்கிழமை சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து பாடினோம். மேலே 2 வரிகள் ஒருத்தர் பாடுவாங்க, அதுக்கு அடுத்த 2 வரிகள் மற்றொருவர் வந்து கூட்டாக சேர்ந்து கோரஸாக நாங்கள் இந்த பாடலை பாடுவோங்க. அப்புறம் கடைசியில் வந்து நாங்கள் விண்ணப்பம் வைப்போம். அதாவது வேண்டுதல், பகவானிடம் நம்மளுடைய குறைகள், நம்முடைய வேண்டுதல்களை வைப்போம். இதுதான் வந்து நாங்கள் போன வாரம் கூட்டு பிரார்த்தனையில் பாடிய பாடல். சரி, நம்ம இந்த பாடலை கற்றுக்கலாம் வாங்க. என் கூடவே சேர்ந்து பாடுங்க. திருவாசகம் புக்கு வச்சுருக்கிறவங்க இந்த புக்கு வந்து 28ஆம் பாடலை எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம பாடலை பார்க்கலாம். திருவாசகம் புக்கு, இது பெரிய சைஸ் என்னோடய புக்கு. இந்த புக்கு இருந்ததுன்னா இந்த புக்கை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இதில் வந்து நம்ம வந்து வாழாப்பத்து பாடல், அதாவது 28ஆம் பாடல் வாழாப்பத்து அப்படின்ற பாடலை எடுத்து வச்சுக்கோங்க. திருச்சிற்றம்பலம் பார்த்துக்கோங்க. மற்ற பற்று எனக்கு இல்லை, பாரோடு விண்ணாய் பரந்த எம் பரனே பற்றி நான் மற்றிலேன் கண்டாய் சீரோடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. யாரோடு நோகேனார் கெடுத்து உரைக்கேன் ஆண்டனி அருளிலையானால் வார்க்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரிவாயே. வம்பனேன் தன்னை ஆண்ட மாமணியே மற்ற நான் பற்றிலேன் கண்டாய் உம்பாரும் அறியா ஒருவனே இருவர்க்கு உணர்விறந்து உலகம் ஊடுருவும் செம்பெருமானே சிவபுரத்து அரசே திருப்பெருந்துறையுறை சிவனே எம்பெருமானே என்னை ஆழ்வானே என்னை நீ கூவி கொண்டு அருளே. பாடிமால் புகழும் பாதமே அல்லால் பற்றி நான் மற்றிலேன் கண்டாய் தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. ஊடுவது உன்னோடு உவப்பது முன்னை உணர்த்துவது உனக்கு எனக்கு உறுதி. பாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. வல்லை வாழற கற்பரம் எரித்தானே மற்ற நான் பற்றிலேன் கண்டாய் தில்லை வாழ்கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. எல்லை மூலகும் உருவி அன்றி இருவர் காணும் நாள் ஆதி இரு இன்மை வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பண்ணினேன் மொழியாள் பங்கனி அல்லால் பற்றி நான் மற்றிலேன் கண்டாய் திண்ணமே அண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. என்னமே உடல் வாய் மூக்கோடு செவி கண் என்றிவை நின் கணே கைத்து மண்ணின் மேல் வடியேன் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பஞ்சின் மெல்லடியாள் பங்கனி அல்லால் போற்றி நான் மாற்றிலேன் கண்டாய் செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. அஞ்சினே நாயே நாண்டு நீ அளித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனே இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பருதி வாழ் ஒளியாய் பாதமே அல்லால் பற்றி நான் மற்றிலேன் கண்டாய் திருவுயர் கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. கருணையே நோக்கி கசிந்து உளம் உருகி கலந்து நான் வாழுமாறறியா மருளனின் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பந்தனை விரலால் பங்கனி அல்லால் பற்றி நான் மற்றிலேன் கண்டாய் செந்தழல் போல்வாய் சிவபுரத்து அரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. அந்தமில்லமுதே அரும் பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை வந்துய ஆண்டாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்ற அருள் புரியாயே. பாவநாசா உன் பாதமே அல்லால் பற்றி நான் மற்றிலேன் கண்டாய் தேவர்த்தம் தேவே சிவபுரத்து அரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. மூவுலகு உருவ இருவர் கீழ்மேலாய் முழங்கு அழலாய் நிமிர்ந்தானே மாவுரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்ற அருள் புரியாயே. பழுதில் தொல் புகழால் பங்கனி அல்லால் பற்றி நான் மற்றிலேன் கண்டாய்.
செழுமதி அணிந்தாய் சிவபுரத்து அரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோ துணையென நினைவனோ சொல்லாய். மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்ற அருள் புரியாயே. மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்ற அருள் புரியாயே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் யோகாம்பாள் அம்மை உடனமர் அருள்மிகு ஆத்மாநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் யோகாம்பாள் அம்மை உடனமர் அருள்மிகு ஆத்மநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் யோகாம்பாள் அம்மை உடனமர் அருள்மிகு ஆத்மநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எந்நாட்டவர்க்கும் சிவனே போற்றி போற்றி. மாணிக்க வாசகர் தந்தருளிய திருவாசகம் பாதக்கமலங்கள் போற்றி போற்றி. மாணிக்க வாசகர் தந்தருள திருவாசகம் பாதக்கமலங்கள் போற்றி போற்றி. மாணிக்க வாசகர் தந்தருளிய திருவாசகம் பாதக்கமலங்கள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அதாவது இந்த பாடல் வாழாப்பத்து சிவபெருமானுடைய திருவாசக 28ஆம் பாடல். இந்த பாடல் நம்ம சோமவாரம் திங்கட்கிழமை அன்னைக்கு பாடலாம். அப்படி இல்லைன்னா பிரதோஷ நேரங்களில் பாடலாம். அப்படி இல்லைன்னா சில கோவில்லலாம் வாரத்தில் வீக் எண்டில் கூட்டு பிரார்த்தனையாக வச்சுருப்பாங்க திருவாசகம் படிக்கிறது அப்படின்னு. அதுலேயும் நம்ம கூட்டு பிரார்த்தனையாக சேர்ந்து நம்ம பாடலாம். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு நம்ம மாலை பொழுதில் 6 மணிக்கு நம்ம இந்த பாடலை பாடலாம். அதாவது சிவபெருமானை நினைத்து நம்ம சரணாகதி அப்படின்னு அவரை நினைத்து நம்மளுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாத்தையுமே நம்ம மறந்து அவரை சரணடையும் பாடல். அதுதான் இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. அதாவது உலகப்பற்று, உலகத்துடைய துன்பங்களும் வேதனைகளிலிருந்து விடுபட்டு நான் உன்னையே சரணடைகிறேன் சிவபெருமானே அப்படின்ட்டு அவர்கிட்ட வேண்டி நம்ம முழு அர்ப்பணிப்புடன், அதாவது நம்ம மன ரீதியாகவும் சரி, நம்ம ஆன்மா, அதாவது நம்ம ஆன்மா அவரையே நம்ம நினைத்து பக்தியுடனும் அவருடைய சிந்தனையுடனும் நம்ம அவரை சரணாகதி அடையும் பாடல் தான் இந்த வாழாப்பத்து பாடல். மிகவும் அற்புதமான பாடலுங்க. அதாவது திருவாசக பாடல் அப்படின்னு எடுத்துட்டாலே ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு ராகத்தில் இருக்குங்க. நம்ம எந்த ராகத்தில் வேணாலும் பாடலாம், பகவான் ஏற்றுப்பார். அதாவது பகவான் என்ன கேட்குறார் அப்படின்னா, நம்மளுடைய முழு அர்ப்பணிப்பு, பக்தி, அதை தான் அவர் நம்ம கிட்டேருந்து எதிர்பார்க்கிறார். அதனால் இது எந்த ராகத்துலேயும் வேணாலும் பாடலாம். ஆனால் இந்த ராகத்தில் நாங்கள் எல்லாம் பாடினோம். அதனால் நீங்களும் இந்த பாடலை ஈஸியாக கற்றுக்கலாம். அதாவது திருவாசகம் புக்கை எடுத்து வச்சுட்டு நீங்களும் ஈஸியாக இதனுடைய சேர்ந்து கூட பாடலாம். மிகவும் அருமையான பாடல். இந்த பாடல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது நமக்கு ஊக்கமாகவே அமையும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.